உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ச அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க. எனக்கும் காசு வரும், உங்களுக்கும் லாபம். நீங்கள் வந்து இங்கே உட்காந்து கேட்கறதுக்கும் வரலாம் ஆனந்த வாழ்வுக்கு. அதை நீங்கள் ட்ரையல் பேசிஸில் கூட என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். எல்லாருக்கும் சொல்லுங்கள், புரியுதா? ஒரு நாலாயிரம் ரூபாய், அது ஒரு ரூபாய் கம்மி. யூடியூப்பில் போய் மெம்பர்ஷிப் கேட்கும், புரியுதா? அந்த வீடியோ கிளிக் பண்ணி மெம்பர் உங்கள் கிரெடிட் கார்டோ கார்டோ போட்டு ஒரு மாதம் சப்ஸ்கிரிப்ஷன் கூட போதும் தான். நீங்கள் மாதம் மாதம் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு மாதம் ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் பார்த்துருவீங்கன்னா ஒரு மாதம் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அடுத்த மாதம் அதுலேருந்து வெளியே வந்துக்கலாம். இல்லை தொடர்ந்து நீங்கள் இருப்பீங்கனாலும் இருந்துக்கலாம், அது உங்கள் உங்கள் பொருளாதாரத்தை பொறுத்தது. பட் நீங்கள் ஆனந்த வாழ்க்கை இங்கே பத்தாயிரம் ரூபாய் குத்தெல்லாம் வர முடியல, உங்கள் இஷ்டமாக பார்க்க முடியல அப்படின்றவங்களுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். என்ன செய்யலாம், நீங்கள் நேராக போய் ஆன்லைனில் அந்த பணத்தை கட்டிட்டு ஒரு மாதம் முழுசுமே பார்த்துங்களா. உங்களுக்கு தேவைப்பட்ட ரெண்டு மூணு மாதம் கூட சப்ஸ்கிரிப்ஷன் இன்க்ரீஸ் பண்ணி பார்த்துக்கலாம். உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, எனக்கும் ஒரு வாய்ப்பு, சரியா?